அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யார் தப்பாக பேசுனா சொல்லுங்க, அவங்க கழுத்தை கர கர கரன்னு அறுத்து போடுறேங்கிறாங்க எஸ்கே. ஏ பேசுகிறவங்களை எல்லாம் உன்னால் எத்தனை பேர்த்து இப்படி அறுத்து போட முடியும்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. இங்கே பாருடி, புருஷன் சொன்னால் பொண்டாட்டி கேட்கணும், பொண்டாட்டி சொன்னால் புருஷன் கேட்கணும். யார் என்னை பற்றி என்ன சொன்னாலும் எனக்கு சரியான கோவம் வந்துடும். ஆனால் நீ மட்டும் என்ன சொன்னாலும் எனக்கு கோவமே வரதில்லையே, அது எதனாலடின்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. அதுவா, அது எனக்கு தெரியலையே மாமா. அடியே இது கூட உனக்கு தெரியலையா, இதுக்கு பேர் தான் காதல்ங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஐயோ என்ன மாமா இது, இப்படி போய் கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க எஸ்கே. அடியே முட்டல் பொண்டாட்டி, கல்யாணத்துக்கு முன்னாடி பேசினா தாண்டி தப்பு, கல்யாணத்துக்கு அப்புறமா காதலிக்கிறதுல எந்த தப்புமே இல்லடி என் முட்டல் பொண்டாட்டி. எஸ்கே உனக்கு இந்த நிமிஷம் ஏதாவது செய்யணும்னு தோணுது, உனக்கு என்ன வேணும் என்கிட்ட கேளுங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஐயோ மாமா என்ன மாமா இப்போ போய் இப்படி கேட்குறீங்களே, நீங்க தான் கெடா வெட்டுக்கெல்லாம் கூட ஒத்துக்கிட்டீங்களா, இதுக்கப்புறமா இன்னும் எனக்கு என்ன வேணும், எனக்கு இதுவே போதும் மாமாங்கிறாங்க எஸ்கே. ஏ இதெல்லாம் நடைமுறையில், மறுபடியும் உனக்கு ஏதாவது பர்சனலாக என்ன வேணும்னு என்கிட்ட கேளு, நான் உனக்கு வாங்கி தரேங்கிறாங்க. உலகத்திலேயே எனக்கு கிடைக்காது நீங்க தான் நினைச்சேன், இப்போ நீங்களே எனக்கு கிடைச்சிட்டீங்க, இதுக்கப்புறமா எனக்கு என்ன வேணும் அப்படின்னு முத்துப்பாண்டி தோள் மேல சாஞ்சுக்கிறாங்க எஸ்கே. கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் உலகத்துல இருக்கிற ஐஸ்வர்யத்தையே அள்ளி கொடுத்தாலும் உங்களுக்கு ஈடாகுமா மாமா, எனக்கு இதே போதும், இந்த நிமிஷமே நீ சாவுன்னு சொன்னாலும் நான் இப்பவே வேணாலும் செத்து போயிடுவேன் மாமா. லூசு என்ன பேசிட்டு இருக்கிற, நல்ல நேரத்துல நல்லதை பேசுறதை விட்டு விட்டு சாவு அது இதுன்னு பேசிட்டு இருக்க, அதெல்லாம் எதுவும் பேசாத, இப்பதான் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்குமில்ல, அதை பத்தி மட்டும் யோசி அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி ஆறுதலா இருக்காங்க எஸ்கேக்கு. சவுந்தரபாண்டி பாண்டியம்மா சனியன் மூணு பேருமா சேர்ந்து அருவாள் செஞ்சு கொடுக்குறவங்கள போய் பார்க்குறாங்க. அவங்கள அருவாளை செஞ்சு கொடுத்துட்டு, ஐயா இது பல பலன்னு ஒரே வெட்டில் ரெண்டு துண்டாமுங்க ஐயா, நீங்கள் வெட்டி பாருங்கன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு வாழை மரத்தை வச்சு வெட்டி வெட்டி வெட்டிக்கிறாங்க. அருவாள் சார்பாக தான் இருக்குது, வாழை மரம் வெட்டுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அந்த எசுக்கியோட கழுத்தை வெட்டினா தான் ரெண்டு துண்டாகணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சவுந்தரபாண்டி ஒரு வாழை மரத்தை ரெண்டு துண்டா வெட்டுறாங்க. சண்முகம் குடும்பத்தில் காட்டுமணி கோயிலுக்கு குடும்பத்தோடு எல்லாரும் வந்திருக்காங்க. அடடே மலை மேலே இருக்கிற காட்டுமணி கோயிலுக்கு பிரசிடண்ட் ஐயா நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க, என்ன விசேஷம்னு கேட்குறாங்க பூசாரி ஐயா. ஐயா கடனை பாக்கி வச்சாலும் வைக்கலாம், நேத்தி கடனை பாக்கி வைக்கக்கூடாது இல்லையா, என் மூணாவது தங்கச்சியும் மாப்பிள்ளையும் ஒன்று சேருவாங்களோ சேர மாட்டாங்களோன்னு ஒரு சந்தேகமாகவே இருந்தது. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால தான் கெடா வெட்டலான்னு வேண்டியிருந்தேன். அடடா அப்படியா, கெடா எங்களுக்கும் கிடைக்குமாங்கிறாங்க. அதெல்லாம் அருமையாக கிடைக்கும், நாங்கள் ஒன்றும் அதிகமாக யாரையும் கூப்பிடல, தெரிஞ்சவங்களை மட்டும்தான் கூப்பிட்டுருக்கோங்கிறாங்க. பெருசு கெடா நல்லா வலுவான கெடா, உனக்கு போதும் போதுங்கிற வரைக்கும் உனக்கு கெடா கறி கிடைக்குங்கிறாங்க உடன்குடி. கெடா வெட்டுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, எனக்கு ஸ்டேஷனில் வேற நிறைய வேலை இருக்குது, கெடா வெட்டுற விஷயத்தையெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஏ முத்துப்பாண்டி என்னது, உனக்காகத்தானே இந்த நேர்த்திக்கடனே வச்சிருக்கோம், நீயே போறோம்னு சொன்னா எப்படிங்கிறாங்க சண்முகம். அட கெடாயா முக்கியம், கெடா கறிதானே முக்கியம், நான் கரெக்டான நேரத்தில் சோத்துக்கு வந்துடுறேன். எஸ்கே என்ன இது உன் புருஷன் போறேன் போறேன்னு குதிக்கிறாரு அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே கெடா வெட்ட வெட்ட டூட்டி முக்கியம் இல்லையா, அதனால டூட்டி போய் பார்க்கட்டுங்கிறாங்க எஸ்கே. சரி சரி எஸ்கே சொல்லிட்டா அப்போ போயிட்டு வந்துருங்க மாப்பிள்ளைங்கிறாங்க சண்முகம். கெடா கறி ஆனதும் என்னை உடனே கூப்பிடுங்க, நான் வந்துடுறேங்கிறாங்க பாண்டி. மாமா நீங்க வராம கெடா கறியை நான் சாப்பிட மாட்டேன்னு எஸ்கே சொல்றாங்க. இந்த பக்கமா வீராக்கானே, ஆமாமா எஸ்கே சாப்பிடாம நாங்களும் சாப்பிட மாட்டோம் மாமா, நாங்க சாப்பிட்றது உங்க கையில தான் இருக்கு, நீங்க சீக்கிரமா அந்த நேரத்துக்கு வந்துடணும்னு வீராவங்கனையும் சொல்றாங்க. நான் சாப்பிட்றதுக்கு வராம இருப்பேனா, நான் சாப்பிட்டா தானே எஸ்கி சாப்பிடுவா, எஸ்கிக்காகவே நான் சீக்கிரமா வந்துடுறேன்ட்டு போறாங்க முத்துப்பாண்டி. மலையடி வாரத்துல சவுந்தரபாண்டி பாண்டியம்மா சனியன் மூணு பேருமே மார்வேஸ்டில் வந்து காரை விட்டு இறங்கி வராங்க. வந்ததுமே அக்கா இந்த கெட்டப் எனக்கு எப்படி இருக்குங்கிறாங்க. ஏ சவுந்தரம் உனக்கு யாருன்னே தெரியாத அளவுக்கு நீ அந்த அளவுக்கு மாறிட்டே தெரியுமாங்கிறாங்க. அக்கா ஆனால் கண்ணாடி போடலைன்னா எனக்கு பார்க்குறவங்களை எல்லாம் பாக்கியம் பாக்கியம்னு கூப்பிட்டுருவேன் போல இருக்கே, என்ன நானே காட்டி கொடுத்துருவணும், நான் கண்ணாடியை போட்டுக்கிறேங்க்கா அப்படிங்கிறாங்க. சரி போட்டுக்கப்பா அப்படின்னு சொன்னதும் சவுந்தரபாண்டி கண்ணாடியை போட்டுக்கிட்டு அக்கா இப்போ தாங்க்கா நீயே எனக்கு அடையாளம் தெரியுறாங்கிறாங்க. டே என்னோட கெட்டப் எப்படி அப்படின்னு பாண்டியம்மா கேட்குறாங்க. அக்கா நீ நகையெல்லாம் பூரா கழட்டி வச்சதுக்கு அப்புறம் தான் நீ நீயாவே இல்லைக்கா. டேய் சவுந்தரம் என்னதான் இருந்தாலும் நகை இல்லாமல் இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஆனாலும் நான் இந்த கெட்டப்பெல்லாம் முடிஞ்சதும் உடனே நகையை எடுத்து மார்வேஸ்ட்டை கலைச்சிக்கிறேன், எனக்கு அப்போ தாண்டா மனசுக்கு திருப்தியாக இருக்கணுங்கிறாங்க. இங்கே பாருக்கா எப்படி பார்த்தாலும் சரி பிளானை மட்டும் கெடுத்து விட்றாத, பொருளை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும், இப்போ இருக்கிற மாதிரியே இருந்துக்கோக்கா, மாறு வேஷத்தை கலைச்சு கலைச்சு குட்டை உடச்சிடாதக்காங்கிறாங்க. சரிடா நீ சொல்லுமே எனக்கு அப்படிங்கிறாங்க. சனியன் அந்த அருவாள் கொண்டு வர வர ஆயுதம் கம்பு எல்லாம் ரெடியாக எடுத்து வையுங்கிறாங்க. சரின்ட்டு அவங்களும் எடுத்துட்டு வராங்க. அக்கா இங்கே பாருக்கா, நான் சமையல் பண்ணுற ஆளு, நீ பாத்திரம் கழுவுற பொம்பளை, இதை நீ மறந்துடக்கூடாது, நம்மளை யாரும் கண்டுபிடிக்க முடியாது, முக்கியமாக அந்த வெறுமை சண்முகம் நம்மளை கண்டுபிடிக்கவே முடியாதுக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாண்டா அதுக்கு தானே இந்த மாறு வேஷமே நம்ம போட்டிருக்கிறோம், எந்த இடத்துல போனாலும் நம்மளை மட்டும் அடையாளம் கண்டுபிடிக்க கூடாது. ஆனால் எசுக்கையை என் கையால் நான் வெட்டுவேன், நீங்கள் யாரும் அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அதுக்காகத்தானே இப்போ நம்ம மாறு வேஷமே போட்டிருக்கிறோம். எசுக்கை கதையை முடிச்சதும் நான் ஒரு சத்தம் போடுவேன், இந்த கம்பந்தடியை வச்சிருக்கிறவனை கூட்டிட்டு நீ ஓடிடு, டேய் அந்த அருவாளை என் கைரேகையை அழிச்சிட்டு நான் உன் கையில் கொடுத்துருவேன், அதுக்கப்புறம் நீ தான் வெட்டின மாதிரி நீ அடையாளம் சொல்லிக்கணும் சரியா அப்படிங்கிறாங்க. ஐயா அதுக்கு தானே நானும் வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க அந்த அருவா செஞ்சு கொடுத்தவர். சவுந்தரம் பேசிக்கிட்டே இருந்தே எப்படி நேரம் ஆகிக்கிட்டே இருக்குதுல்ல, சீக்கிரம் வா போலாங்கிறாங்க. ஆ போலாம் போலாம் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி சனியன் பாண்டியம்மா மூணு பேரும் போறாங்க. முத்துப்பாண்டி ஃபோன் பேசிக்கிட்டே மலைப்படியிலேருந்து கீழே வராங்க. ஐயா அங்கே ஆறு வராங்க பாருங்க அப்படின்னு சனியன் சொல்ல சவுந்தரபாண்டி பார்த்துட்டு அக்கா ஓரமா போக்கா, ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போய்க்கலாம், அவன் அடையாளம் தெரியாம இருக்கணுமே அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அப்படி இருந்து முத்துப்பாண்டி ரெண்டு படி கீழே இறங்குனதும் அவங்க மூணு பேர்த்தையும் நில்லுங்க அப்படிங்கிறாங்க. மூஞ்சியை மறைச்சிக்கிட்டே பேசுறாங்க. ஐயா சொல்லுங்க ஐயா என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. ஆமா நீங்க தான் சமையல்கார கோஷ்டியாங்கிறாங்க. ஆமாங்க ஐயாங்கிறாங்க. சரி எப்படி எவ்வளோ நேரத்தில் சமைச்சு முடிப்பீங்கன்னு கேட்குறாங்க. ஆட்டுக்கறியை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் பார்த்து சமைச்சு முடிப்போங்க ஐயா அப்படிங்கிறாங்க. அப்படியா, டேஸ்ட்டு மண்டையை பழக்கணும், அந்த அளவுக்கு ருசியாக இருக்கணும், சரியா நல்லா செஞ்சு வைங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க முத்துப்பாண்டி. மானங்கட்ட பையன் எப்படி சொல்லிட்டு போகிறான் பாரு, கறி டேஸ்ட் வேணுமாமல டேஸ்ட்டு, இவன் நல்லா பொண்டாட்டி தாசன் ஆயிட்டான். டேய் வளர்ந்து கெட்டவனை இன்னைக்கு ஒன்றும் கெடா வெட்ட போகிறதில்ல, உன் பொண்டாட்டி தாண்டா வெட்ட போகிறோங்கிறாங்க. சரிங்க ஐயா வாங்க வாங்க நேரம் ஆகுதுன்னு சனியன் சொல்லவும் போல போலான்னு சவுந்தரபாண்டி நடக்கிறாங்க. ஐயா இப்படி நடக்காதீங்க கண்டுபிடிச்சிட போகிறாங்க, மாறு வேஷத்தில் வந்தோமெல்லாம் அந்த மாதிரி நடந்து வாங்கங்கிறாங்க. சண்முகம் கோயிலுக்கு முன்னாடி எல்லாத்தையும் வரவேற்கிறாங்க. அப்போ உடன்குடி வந்தது என்ன உடன்குடி, மளிகை சாமான்மெல்லாம் கட்டி எடுத்துட்டு வந்தாச்சாங்கிறாங்க. பின்னாடியே வந்துட்டு இருக்குது, வெட்டிக்கிளி தான் கொட்டு வராங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பக்கம் வெட்டிக்கிளி ஆட்டோவில் விட்டு இறங்கி வராங்க. என்னடா வெட்டிக்கிளி கடையில் இருக்கிற சாமானத்தை கொண்டு வரக்கு இவ்வளோ நேரமாங்கிறாங்க. அண்ணே கடையில் இருக்கிறதையெல்லாம் பாக்கெட் பண்ணி மறுபடியும் பத்திரப்படுத்திட்டு வர வேண்டாமா, அதான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, என்னண்ணே அவசரத்துக்கு ஏற்ற மாதிரி நடக்குமா, சரி கொடு கொடு நூற்றம்பது ரூபா கொடு அப்படின்னு சொல்லி நூற்றம்பது ரூபாய் வண்டி வாடகையாக கொடுத்துட்டு அனுப்பிட்டு வராங்க வெட்டிக்கிளி. அண்ணே நான் வேணா சமையலுக்கு ஒத்தாசையா இருக்கட்டுமான்னு எஸ்கி கேட்குறாங்க. ஏ இங்கேயும் வந்து நீ கரண்டி பிடிக்கணுமா, பேசாம இருடிங்கிறாங்க வீரா. ஏ வெட்டிக்கிளி சமையல்காரங்க இன்னும் காணுமேங்கிறாங்க. வந்துட்டு இருப்பாங்க, புது இடமா போச்சு, அட்ரஸ் கேட்டு வந்து தானே ஆகணுங்கிறாங்க. அந்த பக்கம் பார்க்கும்போது சவுந்தரபாண்டி பாண்டியம்மா மார் வெஸ்ட்ல வராங்க. அதோ சமையல்காரர் வந்துட்டாங்க பாருங்கன்னு வீரா சொல்றாங்க. இவங்க தான் சமையல்காரர் நினச்சிக்கிட்டு மாத்தி மாத்தி கூப்பிடுறாங்க. எஸ்கே கூப்பிடும்போது சாக போற நேரத்தில் கூட எஸ்கே குரலை பாரு அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
என்னது கூப்பிட கூப்பிட அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான், அதுவும் வாத்த மாதிரி நடக்கிறானேங்கிறாங்க சண்முகம்.
ஏ
தவசி பிள்ளை இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஐயா நீங்க கூப்பிடுறதெல்லாம் எங்களுக்கு கேக்குது, நாங்க கரண்டியை வச்சுட்டு வாரம் இருங்க அப்படி சொல்லிட்டு தான் நாலு பேரும் அந்த பக்கமா போயிடுறாங்க. என்னது கூட்டம் ஜாஸ்தியா இருக்குமோ, ஒருவேளை கூரை எச்சா போட்டுடலாமான்னு சண்முகம் கேட்கறாங்க. கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அதுக்கப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாங்கிறாங்க வைகுண்டம். இல்லை சவுந்தரம் இந்த சண்முக வெறும்பையை கூப்பிட்ட போது அப்படியே நெஞ்செல்லாம் படபடபடன்னு வெடிக்கிற மாதிரி ஆயிப்போச்சு தெரியுமாங்கிறாங்க பாண்டியம்மா. அதுக்கு தான்க்கா நான் இவங்கெல்லாம் வரதுக்கு முன்னாடியே வரணும்னு சொன்னேன், நீ கேட்குறியாங்கிறாங்க. அடக்கு என்னடா பண்றது, மாறு வேஷம் போறதுக்கு கொஞ்சம் நேரமா ஆகுது, எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமல்ல அக்கா. அதுக்கு தான் இவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நாம வந்து ஒரு இடத்துல செட்டில் ஆயிருந்திருக்கலாம். மேக்கப் போட்டா மட்டும் பத்தாது, காரியம் முடியிற வரைக்கும் கரெக்டாக செட்டப்பை சரியா நடத்தணுமில்ல அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அதுவும் சரிதான் இல்ல சவுந்தரங்கிறாங்க பாண்டியம்மா. இல்லை சவுந்தரம் நடிக்கிறத பத்தி எனக்கு சொல்லி கொடுக்குறியாங்கிறாங்க பாண்டியம்மா. ஆமாமா அதுவும் சரிதான், சரி சரி அந்த அருவாள் எடுத்து குடல அப்படின்னு சொல்லவும் ஊழியால் அருவாள் எடுத்து சவுந்தரபாண்டி கையில கொடுக்குறாங்க.
அந்த
அருவாளை கண்ணுல பாக்குறாங்க சவுந்தரபாண்டி. அருவாள் நீ ஒன்றும் வெசனப்படாத, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த அருவாளுக்கு எசைக்கு பலியடாயிருவா, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடி வாரத்துல பாக்கியம் ஆட்டோல வந்து இறங்குறாங்க.
மலை
வந்ததும் வைகுண்டம் வந்து கேக்குறாங்க, என்ன பாக்கியம் ஏன் சிவபாலனை கூட்டிட்டு வந்திருக்கலாம்லங்கிறாங்க. அவ ஏதோ ஒரு வேலை விஷயமா போயிட்டான், சரி எல்லாரும் வந்துட்டாங்களான்னு கேக்குறாங்க பாக்கியம். பரணி தான் இன்னும் வரல, ஏதோ ஆஸ்பத்திரியில சொட்டு மருந்து ஊத்துறாங்களே அதனால அவனால வர முடியல. ரத்னா மதுரையில ஏதோ ஒரு மீட்டிங் அதுக்கு போயிட்டா, சரி அவங்களுக்கு கொண்டு போயிட்டா போதுங்கிறாங்க வைகுண்டம். அண்ணே மிச்சமாச்சுன்னா கொண்டு போக கூடாதுன்னு உனக்கு தெரியாதா, மிச்சமாயிடுச்சுன்னா இங்கேயே குழியை தோண்டி கறியை போட்டுட்டு போக வேண்டியதாங்கிறாங்க. ஏ மணி நீ சுள்ளி வேற பொறுக்கிட்டு வா, பொங்கல் வச்சிடலாங்கிறாங்க. பொங்கல் வச்சதும் கெடா வெட்டிக்கலாம் பாக்கியம் நீ வா அப்படின்னு பாக்கியத்தை கூட்டிட்டு போறாங்க வைகுண்டம். சவுந்தரபாண்டி சனியன் இவங்க எல்லாருமா எஸ்கே தனியை கூட்டிட்டு வந்து வெட்டுறதுக்காக இடம் தேடிக்கிட்டு இருக்காங்க. அங்க பாரு அங்க ஒரு புதர் இருக்குதுல்ல, அந்த இடத்துக்கு எஸ்கே வரணும், அந்த புதருக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து வெட்டணுங்கிறாங்க. ஐயோ அங்க புதர்ல பாம்பு கீது இருந்தா என்னங்க ஐயா செய்யறதுங்கிறாங்க சனியன். ஏய் இதை விட விஷம் வேற எங்கடா இருக்கு, முதல்ல அவளை மட்டும் இங்க தனியாக கூட்டிட்டு வாங்க, அவளை வெட்டுறதுக்கான ஏற்பாடு நான் பாத்துக்கிறேன். ஐயோ எஸ்கே நம்ம கூப்பிட்டதும் வந்துருவாளான்னு கேட்குறாங்க சனியன். அதுக்கு தான் நம்ம பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடே சவுந்தரம் அங்கே பாரு உன் பொண்டாட்டி பாக்கியம் அந்த வைகுண்டத்தோட வந்துகிட்டு இருக்கிறா பாருங்கிறாங்க பாண்டியம்மா. சண்முகம் பாக்கியத்தை பார்த்து கேட்குறாங்க, ஏத்த நீ மற்றவங்க மாதிரி நீயும் லேட்டாக வந்தா எப்படி ஏத்த, நீ தானே முன்னாடி வந்து எல்லாம் செய்யணுங்கிறாங்க சண்முகம். டேய் நானும் ஆம்பளை மாதிரி தூசியை தட்டிட்டு வந்துட முடியுமா, நான் பொம்பளையாலாச்சே, வீட்டில் எதாவது எங்கே வைக்கணுமோ அங்கங்கே வச்சுட்டு தானே நான் கிளம்பி வரணும். எஸ்கே கனி வீரா இவங்க மூணு பேரும் அத்தை வாத்தேன்னு சிரிச்ச முகமாக சந்தோஷமா கூப்பிடுறாங்க. இதோ வரண்டி அப்படின்னு சொல்லி முன்னாடி வந்து பாக்கியம் எல்லா வேலையும் தோடுறாங்க. ஏத்தே நீ மட்டும் தனியா வந்திருக்கியே, சிவபாலன் வழியாங்கிறாங்க. சிவபாலன் ஒரு வேலை விஷயமா போயிருக்கான், அவ வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் வந்துருவாங்கிறாங்க பாக்கியம். பாண்டியம்மா சவுந்தரபாண்டி கிட்ட பாத்தியால சவுந்தரம் சிவபாலனை மட்டும் கேட்கறான் பாரு அந்த வெறும்பை சண்முகம், நீ வந்தையான்னு ஒரு வார்த்தை கேட்டானா பாருங்கிறாங்க பாண்டியம்மா. அது எப்படி அக்கா கேட்பான், அப்படி கேட்டானா நான் சவுந்தரபாண்டியே நேரா வந்து நிக்கணும்ல, அப்படியே வந்து நின்னாலும் மரியாதையும் கிடைக்காதுல்ல, நான் தானே ஊருக்குள்ள பெரிய மனுஷன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஏத்தே, உன் புருஷ சவுந்தரபாண்டி எங்க போயிட்டாரு, அப்புறம் அந்த பெரியத்தா இருக்குமே மண்டோதரி பாண்டியம்மா, அதுக்கெல்லாம் உன்னை பார்க்கலையா, போகும்போது எங்க போறேன்னு கேட்கலையா, எங்க அவங்களையும் கூட்டிட்டு வந்து உசுர் எடுப்பியோன்னு நாங்க பயந்துட்டோங்கிறாங்க சண்முகம். இந்த பக்கமா சவுந்தரபாண்டி நின்னுக்கிட்டு டே உசுர் எடுக்கிறதுக்கு தானே நாங்க வந்திருக்கோங்கிறாங்க. ஆமாத்தா பாக்கியம் அந்த ரெண்டையும் கூட்டிட்டு வந்திருந்தீங்கன்னா ஒரு நல்ல காரியம் கூட நடக்காதுங்கிறாங்க வைகுண்டம்.
என்னல சவுந்தரம், என்ன ஒரு பயலாவது உன்னை பத்தி நல்ல விதமா பேசுறானான்னு பாருங்கிறாங்க பாண்டியம்மா. அங்க நிக்கிறானே வைகுண்டம், அவன் உன்னைய பெருச்சாலிங்கிறான் பீடைங்கிறான்னு சொல்றாங்க பாண்டியம்மா. ஆமாக்கா, உன்னை மட்டும் என்ன சொன்னான், உன்னைய வண்டோதிரின்னு சொன்னால ரெண்டு பேருன்னு சொல்லும்போது ஒரு பேரு நானும் இன்னொரு பேரு நீ. ஆமா, அவன் சொன்னதுக்கு இப்ப விளக்கு முக்கியமா விடலைங்கிறாங்க பாண்டியம்மா. அக்கா என் வீட்டுக்காரர் இருக்கிறாள் எப்பவுமே என்னை விட்டு கொடுக்கவே மாட்டாக்கா அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி. பாக்கியம் அப்பாடான்னு பெருமூச்சு விட்டு, அடடடா நீங்க அந்த ஆளை நினைக்காம இருக்கவே மாட்டீங்களா, நான் தான் இப்ப அந்த ஆளை விட்டு வெடுக்குன்னு அப்பாடான்னு வந்து கொண்டிருக்கேன். மருந்து குடிக்கிற நேரத்துல குரங்கு நினைக்கிற மாதிரி அடைச்சி அப்படின்னு பாக்கியம் அடைச்சின்னு துப்புறாங்க. சவுந்தரபாண்டிக்கும் பாண்டியம்மாவுக்கும் மூஞ்சிலேயே துப்புன மாதிரி இருக்கு. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.